Dear viewers, welcome. TNPSC maths 20 நாள் பாடத்திட்டத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னாலே அதிகப்படியாக மேக்ஸில் இருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி இதில் இருந்து தான். இப்போது இதில் நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும், இதிலிருந்து என்னென்ன மாதிரி வித்தியாசமான வினாக்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி அப்படின்னாலே நம்ம இங்கே ஒரு 3 ஃபார்முலா பார்க்க போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இது எல்லாமே நம்ம ஸ்கூல் லைஃப்லேயே படிச்சிருப்போம். I is equal to PNR divided by 100. அதாவது பிங்கிறது அசல் தொகை, என்னங்கிறது காலம், ஆறுங்கிறது வட்டி விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு கூட்டு வட்டி. கூட்டு வட்டியோட ஃபார்முலா என்ன அப்படின்னா P into 1 plus R divided by 100 whole power n. இதுதான் வந்து ஃபார்முலா. இங்கே பிங்கிறது அசல் தொகை, ஆறுங்கிறது தனி அந்த வட்டி விகிதம், என்னங்கிறது என்னென்னா காலம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபார்முலா தான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம தனி வட்டி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது வந்து வட்டி தொகை மட்டும்தான் கிடைக்கும். வட்டி தொகை மட்டும்தான் கிடைக்கும். தனி வட்டி வச்சு நம்ம பண்ணும்போது வட்டி எவ்வளவு அது அந்த தொகை மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இங்கே கூட்டு வட்டி வச்சு நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு அசல் ப்ளஸ் வட்டி, அதாவது மொத்தம் எவ்வளவு தொகை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாங்கின தொகை வந்து வட்டியோடு சேர்த்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு தொகை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அசலோடு சேர்த்து வட்டியும் சேர்ந்து தான் வந்து இங்கே நமக்கு கிடைக்கும். கூட்டு வட்டி ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த ரெண்டும் தான் இதுக்கும் இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அது தெரிஞ்சுக்கோங்க. தனி வட்டி ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வட்டி தொகை எவ்வளவு மட்டும்தான் கிடைக்கும். கூட்டு வட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது அசலோடு சேர்த்து வட்டி தொகை இவ்வளவு, அசல் வட்டியும் சேர்த்து இவ்வளவு தொகை இப்போது இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். அது நம்ம ப்ராப்ளத்தில் பார்க்கலாம். இன்னொன்று நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஃபார்முலா என்ன அப்படின்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையிலான வித்தியாசம். அதாவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு, 2 வருஷத்துக்கு கொடுக்குறாரு, இவ்வளோ பர்சன்ட்டுக்கு தனி வட்டியிலையும் கொடுக்குறாரு, கூட்டு வட்டிலையும் கொடுக்குறாரு. அப்படின்னா இப்போ தனி வட்டியில் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் கிடைக்கும், கூட்டு வட்டி வந்து தனி வட்டியை விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கும்.
அப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அந்த கூட்டு வட்டிக்கும் அந்த தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, P into R divided by 100 whole power 2. இந்த ஃபார்முலா வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இது சில ப்ராப்ளம் இந்த ஃபார்முலாவை டைரெக்டாகவே யூஸ் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த மூணு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தனி வட்டி தனியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும் அந்த வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, இந்த மூணு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ப்ராப்ளம்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தனி வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு ப்ராப்ளம் பார்த்துடலாம். அடுத்து கூட்டு வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ராப்ளம் எடுத்து பார்க்கலாம். அடுத்து வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் பார்க்கலாம். முதல்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் எடுத்துக்கலாம், பாருங்கள். Okay, find the simple interest on rupees 68,000 at 16 2/3% per annum for 9 month. ஒருத்தங்க 68,000 ரூபாய் வாங்குறாங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு 9 மாதத்துக்கு. 9 மாதம், 9 மாதத்துக்கு 68,000 ரூபாய் வந்து initial amount. Rate of interest பார்த்தீங்கன்னா 16 2/3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ தனி வட்டி ஃபார்முலா என்ன? PNI divided by 100, PNR divided by 100. ஐன்னு வச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்ட்டு இல்லை ஆர் எதுனாலும் ஓகே தான். PNI divided by 100. P வந்து இங்கே என்ன அப்படின்னா 68,000, அதுதான் இனிஷியல் அமௌண்ட் 68,000 இன்ட்டு உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 16 2/3 கொடுத்துருக்காங்க. பெர் ஆனும்னு கொடுத்துருக்காங்க, வருடத்துக்கு கொடுத்துருக்காங்க, மாதத்துக்கு கொடுக்கல. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருடத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் காலத்தையும் எப்படின்னா வருடத்துக்கு தான் எழுதணும், மாதத்துக்கு எழுதக்கூடாது. அப்போது 9 மந்த்துங்கிறது உங்களுக்கு எவ்வளோ வருடம்? 3/4, அதாவது முக்கால் வருடம். 3 மாதங்கிறது கால் வருடம், 6 மாதங்கிறது அரை வருடம், 9 மாதங்கிறது முக்கால் வருடம். அதாவது 3/4 அப்படின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் எவ்வளோ அப்படின்னா, so 3 into 16 48, 48 plus 2 50, 50 divided by 3.
divided by 100. So கீழே ஒரு 100 போட்டுடுறோம். ஸோ அப்போது 68,000 into 50 divided by 3 into காலம் பார்த்தீங்கன்னா 9/2, அதாவது 3/4, கீழே ஒரு 100. ஏன்னா ஃபார்முலாவிலே கீழே நமக்கு 100 இருக்குது. ஸோ 0 0 get cancelled. இங்கே 1 4 are 4, 174 are 680, 3யும் 3யும் கேன்சல்டு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 5 into 17 85. So 8500. So இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ண அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட் வந்து ஒன்லி இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு தான். அதுதான் நான் வந்து சொன்னது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் போடும்போது கிடைக்கிற ஆன்சர் வந்து ஒன்லி இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இதே இது நீங்கள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்ளை பண்ணி அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம போடுற அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து அவங்களோட அசல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் ஆட் ஆகி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அப்போ இதுதான் வந்து உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், that is 8,500 ரூபாய் கிடைக்கிது. இப்போ இன்னொரு ப்ராப்ளம் பார்க்கலாம். Find the simple interest and the amount due on rupees 6750 for 219 days at 10% per annum. இதுவும் வந்து டைரெக்டான ஒரு கொஸ்டின் தான். பாருங்கள், 6,750 ரூபாய்க்கு 10% வட்டி வீதத்தில், அது வந்து 10% பெர் ஆனம் இங்கே கொடுத்துருக்காங்க. வருடத்திற்கு 10% வட்டி வீதம். 219 நாட்களுக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ formula PNI divided by 100. P 6,750, வட்டி விகிதம் பாருங்கள் 10, கீழே ஒரு 100 போட்டுடுறோம். ஃபார்முலாவில் போட்டிருக்காங்க. அது ஃபார்முலா இல்லைன்னு சொல்கிறத விட வட்டி விகிதம்ங்கிறது உங்களுக்கு 10/100 அப்படி தான். 10% கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 10%. ஸோ பெர்சன்டேஜ் அப்படின்னாலே 10/100. ஸோ அந்த மாதிரியும் சொல்லலாம். ஸோ நம்ம வட்டி விகிதம் போடும்போதே 10/100 அப்படின்னு போட்டுறணும். அது ஃபார்முலா அப்படின்னு கூட நம்ம சொல்ல வேண்டாம். நெக்ஸ்ட்டு காலம். காலம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு வட்டி விகிதம் வருடத்துக்கு கொடுத்துருக்காங்க 10% பெர் ஆனம். ஆனால் இங்கே காலம் வந்து 19 டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 219 டேஸ். ஸோ அப்போ அதை வருடத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணும்போது 219 டிவைடட் பை 365 போட்டுடணும். 219 டிவைடட் பை 365 போட்டுருங்க.
அந்த வருடத்தை, அதாவது அந்த நாட்களை வந்து வருடமாக மாற்றும் போது 219 divided by 365 போட்டுடுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். இங்கே இருக்கிற 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ 365, இங்கே 675 இருக்குது. இதை 5ஆல் டிவைட் பண்ணும்போது இங்கே 73 5 are 365, இங்கே 135 5 are 675. அதேமாரி இங்கே 173 73, இங்கே 373 is 219. So இப்போ இங்கே 135 into 3. So டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 135 into 3 வருது. That is equal to 405. 135ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு 405 கிடைக்கிது. ஸோ 405 தான் வந்து உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். 6750 ரூபாயை 10% இன்ட்ரெஸ்ட்டில் 219 நாளைக்கு நீங்கள் வட்டி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து 405 ரூபாய். அது வட்டி மட்டும்தான் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ப்ராப்ளம் தான், இது வேறு மாடல் ஒன்று பார்த்துடலாம். இன்னொரு ப்ராப்ளம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் அதே ஃபார்முலா தான், பட் கொஸ்டின் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. என்னென்னா அசல் வந்து 48,000 ரூபாய், தனி வட்டி மூலம் பெறப்பட்ட தொகை வந்து 55,000 ரூபாய், 55,560 ரூபாய். 2 ஆண்டு 3 மாதம் காலம். இப்போ வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா என்ன? தனி வட்டி மூலம் கிடைக்கிற வட்டிக்கு மட்டும் ஃபார்முலா என்ன அப்படின்னா PNI divided by 100. இப்போ இங்கே P வந்து நமக்கு தெரியாது, ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. N வந்து 2 ஆண்டு மற்றும் 3 மாதம், அதாவது 2.25 வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு மாற்றிருங்க, 2.25 வருஷம். 2 ஆண்டு 3 மாதம் அப்படின்னா 2.25 வருஷம்தான். நெக்ஸ்ட்டு பி நமக்கு தெரியும், ஸோ எக்ஸ் வேண்டாம். நான் 48,000 ரூபாங்கிறது தான் அசல். ஸோ அப்போ எக்ஸுக்கு பதிலாக 48,000 போட்டுக்கோங்க. ஸோ பி என் வந்து 2.25 வருஷம், ஆர் தான் நமக்கு தெரியாது. So R divided by 100 that is equal to இந்த பிஎன்ஆர் அப்படிங்கிறது என்னது, எதுக்கான ஃபார்முலா? தனி வட்டி கிடைக்கிறதுக்கான ஃபார்முலா, தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. நமக்கு இப்போ தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இவ்வளோ நாளில் அவங்களுக்கு எவ்வளோ தனி வட்டி கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். 48,000 ரூபாய் அவங்க கொடுத்து கிடைச்சது 55,560 ரூபா. அப்போ உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடைச்சிருக்கு? 7,560 ரூபா கிடைச்சிருக்கு. நான் திருப்பியும் சொல்கிறது தான், வட்டியாக எவ்வளோ கிடைச்சிருக்கு அதுதான் வந்து இந்த ஃபார்முலா தனி வட்டியில்.
ஸோ அப்போது அசல் into N into interest that is equal to எவ்வளோ வட்டி. ஸோ இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம போட்டோம் அப்படின்னா, இப்போ இது பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் 4 into 2 8, 8 plus 1 9, 9 divided by 4 அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ அப்போது 48,000 into 9 divided by 4 into R by 100 that is equal to 7560. இப்போ இந்த ரெண்டு கேன்சல் பண்ணிடுறோம், இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம், இங்கே இருக்கிற ஒரு ஜீரோவையும் இங்கே இருக்கிற ஒரு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 1 4 are 4, இங்கே 12 4 are 48. அப்போ இங்கே 12 12 into 9 108. இப்போ R equal to 756 divided by 108 வருது. That is equal to 7%. இந்த 108ஐ ஏழால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 756 கிடைக்கும். ஸோ இப்போ 7% இதுதான் வந்து சரியான விடை. ஸோ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் வந்து டைரெக்டாக தான் இருக்கும். Next problem. Okay, இப்போது இந்த மாதிரியான problem, the difference between simple and compound interest on a certain sum of money for 2 year at 2% per annum is 4. இங்கே பாருங்கள், அதாவது 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுக்கு ஒரு அசல் அமௌண்ட்டை 2% வட்டியில் 2 ஆண்டுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் விட்டுருக்காங்க. வட்டி சேம் தான், வட்டி விகிதம் சேம் தான், ஆண்டும் சேம் தான், உங்களுக்கு அமௌண்ட்டும் சேம் தான். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க. தனி வட்டிக்கும் கொடுத்துருக்காங்க, கூட்டு வட்டிக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போது தனி வட்டியில் கிடைச்ச அமௌண்ட்டை விட கூட்டு வட்டியில் கிடைச்ச அமௌண்ட் வந்து 4 ரூபாய் அதிகமாக கிடைச்சிருக்கு. அதாவது வித்தியாசம், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 4 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த அசல் அமௌண்ட் எவ்வளவு, வட்டிக்கு கொடுத்த அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இப்போது நம்ம ஃபார்முலா பார்த்துருந்தோம். வித்தியாசம், அதாவது வித்தியாசத்துக்கான formula P into R divided by 100 power 2, இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ இப்போ இதை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். பி, அதாவது பி தான் நமக்கு தெரியாது, அசல் ரூபா வந்து நமக்கு தெரியாது. Next R divided by 100. So ஆர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 divided by 100 power n. N வந்து 2 இயர்ஸ். ஆர் வந்து உங்களுக்கு 2 தான், என்னும் 2 தான். So 2 divided by 100 power 2, that is equal to இதுதான் என்ன அப்படின்னா வித்தியாசம். வித்தியாசம் உங்களுக்கு எவ்வளவு? 4 ரூபாய். ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ இப்போ இங்கே வந்து நீங்கள் பி ஃபைண்ட் அவுட் பண்ணணும். That is P is equal to இங்கே வந்து 2 by 100 whole square இருக்குது. That is P into 2 by 100 into 2 by 100. இதுதான் மீனிங். ரெண்டு தடவை 2 by 100 இருக்குன்னு அர்த்தம். That is equal to 4. So இப்போ P is equal to 4 into இந்த ரெண்டு ஹண்ட்ரடும் அங்கே வந்துடும் மேலே. So 100 into 100 divided by இந்த 2 into 2 அப்படி இங்கே கீழே வந்துடும் 4. So 4 4 get cancel. So இப்போ P is equal to 100 into 100 தான் answer. That is equal to 10,000. So இந்த 10,000, அதாவது 10,000 அமௌண்ட்டை தான் 2% இன்ட்ரெஸ்ட்டில் 2 இயர்ஸுக்கு வட்டிக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையில வித்தியாசம் வந்து 4 ரூபாய் கிடைக்கும். இதுதான் வந்து சரியான விடை. நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. அதாவது find the sum in which amounts to 2662 at 10% per annum in 3 years compounded yearly. அதாவது 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 3 ஆண்டுகளில் எந்த அசலானது 2662 தொகையாகும். இது வந்து அசல் தான் கேட்டிருக்காங்க. எந்த அசல் இவ்வளவு தொகையாக மாறும்? அதாவது எப்படி கொடுக்குறாங்க? 3 ஆண்டுக்கு 10% வட்டியில் கொடுக்குறாங்க. காம்பவுண்டட் இயர்லி, அதாவது காம்பவுண்ட் ஆகுது, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ இது கேட்டிருக்காங்க. இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P into 1 plus R by 100 power n. இதுதான் வந்து ஃபார்முலா. இப்போ இங்கே அசல் வந்து இவ்வளவு தொகையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வட்டி மட்டும் கொடுக்கல அவங்க, வட்டி இவ்வளோ ரூபா கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. நீங்கள் ஒரு இடத்துல வட்டிக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுத்த அசல் வந்து இவ்வளோ அமௌண்ட்டாக மாறிடுச்சு, உங்களோட அசல் வந்து 2662 ரூபாயாக ஆயிடுச்சு அப்படின்னா அசல் எவ்வளவு அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கிற அமௌண்ட்டு தான் வந்து இது 2662. காம்பவுண்ட் ஆகி அசல் ப்ளஸ் வட்டி எல்லாமே சேர்ந்து இவ்வளோ அமௌண்ட்டாக மாறி இருக்குது அப்படின்னா அசல் எவ்வளவு அப்படின்னு தான் கேட்குறாங்க. நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா படிக்கும் போதுமே நான் சொல்லியிருக்கேன், ஃபைனலாக கிடைக்கிற அமௌண்ட் என்ன அப்படின்னா காம்பவுண்டட் அமௌண்ட்டு, அசலும் வட்டியும் சேர்த்து அதில் இருக்கும். ஸோ அப்போது 2662ங்கிறது என்ன அப்படின்னா இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணி கிடைக்கிற அமௌண்ட்டு தான் வந்து 2662. ஸோ அப்போ நமக்கு இங்கே பி தான் வேணும். ஸோ அப்போ ஃபார்முலா என்ன போடுறோம்? P into 1 plus R என்ன? 10% வட்டி. ஸோ அப்போது 10/100 பவர் 3, ஏன்னா உங்களுக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. N that is equal to 2662. அப்போது பி இன்ட்டு இந்த 100 காமனாக எடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே 110/100ன்னு கிடைக்கும். 110/100 அதை வந்து நீங்கள் 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 110/100 3 டைம்ஸ் பண்ணுறீங்க. 110/100 அப்படின்னாலும் 11/10னாலும் ஓகே தான். ஸோ அப்போ 11/10 into 11/10 into 11/10 that is equal to 2662. அப்போ பி is equal to என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2662 இன்ட்டு இதை அப்படியே நீங்கள் இந்த மூணையும் அங்கே கொண்டு போகிறீங்க. 10/11 10/11 10/11. ஸோ இப்போது இந்த 2662 3 டைம்ஸ் வந்து 11ஆல் டிவைட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட் டைம் டிவைட் பண்ணும்போது 242 கிடைக்கிது. செகண்ட் டைம் டிவைட் பண்ணும்போது 22 கிடைக்கிது. தென் தேர்ட் டைம் டிவைட் பண்ணும்போது 2 கிடைக்கிது. ஸோ இப்போ 2 into 10 into 10 into 10 that is equal to 2000. So இதுதான் வந்து உங்களுக்கு சரியான விடை. ஸோ இதுதான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிற மணி வந்து அசல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியணும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக ஒன் மோர் ப்ராப்ளம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் அதாவது நம்பரே யூஸ் பண்ணாமல் எம் என் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இன் அ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், ஒரு தனி வட்டியில் அசல் வந்து என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எத்தனை வருஷத்தில் அது எம் மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து என் ஆண்டில் இரட்டிப்பாகுது அப்படின்னு, தனி வட்டியில் அசல் இரட்டிப்பாகுது. தனி வட்டியோட ஃபார்முலா என்னது? பிஎன்ஐ.
பிஎன்ஐ கால்குலேட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ இங்கே எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு? தனி வட்டி 2 மடங்கு ஆயிடுச்சு. அப்போது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தீங்களோ அதே அமௌண்ட்டு வட்டியாக உங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்போது பிஎன்ஐ ஈக்குவல் டு ஆன்சர் என்னது? பி ஆயிடுச்சு. அதாவது நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே வட்டியாகவே எனக்கு வந்துருச்சு தனி வட்டியில். அப்போ பிஎன்ஐ ஈக்குவல் டு பி அப்படின்னு போட்டிங்கன்னா இங்கே பியும் பி கேன்சல் ஆயிரும். அப்போது என், அதாவது I equal to 1 by n, I equal to 1 by n. அப்போது அதாவது என் ஆண்டில் அமௌண்ட் வந்து ரெட்டிப்பாயிடுச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா I is equal to 1 by n இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. என் எவ்வளவோ 1 பை என் கண்டுபிடிச்சிங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டில் தான் அந்த அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு இதிலிருந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்போ இப்போ எனக்கு என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்னங்கிறது காலம், ஐங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 1 பை என்னாக இருந்ததுன்னா நான் கொடுத்த அமௌண்ட் வந்து என் இயர்ஸில் டபுள் மடங்காக ஆயிரும் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இப்போ இதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் அதே மணி எப்போ வந்து எம் டைம்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. எம் டைம்ஸ். அப்போது அதே தான் formula, P into N into rate of interest என்ன? 1 by n, that is equal to இப்போது நான் போட்ட மணி வந்து எனக்கு எம் மடங்கு ஆயிடுச்சு. அதாவது நான் ஒரு மணி போடுறேன், எனக்கு அது 4 மடங்கு கிடச்சிருச்சு அப்படின்னா எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு, எனக்கு எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மடங்கு உங்களுக்கு வட்டி கிடச்சிருக்கும். அப்படி தானே? எனக்கு மணி 5 மடங்காக கிடச்சிருச்சு அப்படின்னா எனக்கு 4 மடங்கு வட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்போது எனக்கு எம் மடங்கு என்னோடய மணி எனக்கு வந்துருச்சு அப்படின்னா வட்டி மட்டும் எவ்வளோ கிடச்சிருக்கும்? எம் மைனஸ் 1 டைம்ஸ் எனக்கு கிடச்சிருக்கும். எம் மைனஸ் 1 டைம்ஸ் என்னோட அசல் எவ்வளவோ P, m minus 1 times of என்னோட அசல், அதுதான் எனக்கு கிடைச்ச வட்டி. ஸோ அப்போது P into N into 1 by n that is equal to m minus 1 power into B. இப்படி எனக்கு எம் மைனஸ் 1 டைம் எனக்கு வட்டி கிடைக்கும்போது, அதாவது என்னோட மணி எம் டைமாக மாறும்போது காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது கேட்டிருக்காங்க, என் இது கேட்டிருக்காங்க. அப்போ இது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இதையும் கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ என் ஈக்குவல் டு இந்த என் ஈக்குவல் டு இந்த என் அங்கே போயிடணும். So m minus 1 into n, m minus 1 into n, இதுதான் வந்து ஆன்சர், சரியான விடை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் மூணே ஃபார்முலா தான். ஸோ எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த 3 ஃபார்முலாவை சுற்றி சுற்றி தான் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பாடத்திட்டத்தில் வேறு ப்ராப்ளத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.